நான் ஒரு டாக்டரா இருந்தாலும் நான் முதலியார் சொல்றது நான் பெருமைப்படுறேன், எந்த தப்புமே கிடையாது. சமூக நீதி சமத்துவம் பேசி பேசி ஜாதி இல்லைன்னு சொல்லி நம்ம தான் கீழே போயிட்டோம். மேடையில் இருக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் லா லூமினரி பிரிகேடினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் சகோதரர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். நம்ம சமுதாயம் mudaliyar சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் ஒரு காலகட்டத்தில் ஹைகோர்ட்டில் முக்கியமான வழக்கறிஞர்களா இருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த ஒரு வழக்கறிஞர்கள் வந்து நிறைய பேர் நம்ம முன்னோர்களுடைய பத்தி நிறைய பேர் சொல்லல, அது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்து அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எஸ் முத்தையா முதலியார் அவர் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர். இந்தியாவில் முதல் முதலில் கம்யூனல் ஜியோவை கொண்டு வந்து வகுப்பு வாரி சட்டத்தை கொண்டு வந்தவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் எஸ் முத்தையா முதலியார். நீதி கட்சியினுடைய எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்தவர். அவரை தயவு செய்து நாம் நினைவு கூற வேண்டும். அடுத்ததாக பம்மல் சம்பந்தம் முதலியார். தெருக்கூத்துவா இருந்த நம்மளுடைய கலைகளை எல்லாத்தையுமே ஒரு மேடையில சுகுண விலாச சபான்னு கொண்டு வந்து அதற்கு ஒரு வடிவத்தை கொடுத்து அதை ஒரு நடன சபையை கொண்டு வந்து அவர் வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ். பம்மல் சம்பந்தம் அவர்கள் வந்து ஒரு பம்மல்ல இருந்து ஒரு வழக்கறிஞர் இருந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் நம்ம மெட்ராஸ்ல இருந்து தான் பிராக்டிஸ் பண்ணிருக்காரு. அடுத்ததாக இந்தியாவிலேயே முதல் அட்வொகேட் யாரு சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்காங்க யாரா சொல்லுங்க? நம் தமிழ்நாட்டை சேர்ந்த நம் சமுதாயத்தை சேர்ந்த PT Rajan அவர்கள் தான் இந்தியாவின் முதல் அட்வொகேட் சிஎம். இதை நாம் வந்து நினைவு கூற வேண்டும். அடுத்தது இந்தியாவிலேயே நம்ம சமுதாயத்துல இன்னொரு ஒரு சிஎம் இருந்திருக்கிறார், அவரும் ஒரு வழக்கறிஞர், அவர் தான் பக்தவச்சல முதலியார் அவர்கள், அவரும் is an advocate. அடுத்தது வ.உ. சிதம்பரம் பிள்ளை, அவர் அட்வொகேட் படிக்கலாம், ஆனா பிளீடர்ஷிப்னு ஒண்ணு படித்து அவர் வழக்காடி இந்திய சுதந்திரத்துக்காகவும் தமிழுக்காகவும் அவர் ஆற்றிய பங்கு மிகப்பெரிய பங்கு, அவரையும் நாம் நினைவு கூற வேண்டும். அடுத்ததாக VL Ethiraj Mudaliar, தங்கத்தட்டில் சாப்பிட்ட ஒரு வழக்கறிஞர். அவருடைய கேஸ் ஹிஸ்டரி நீங்க எடுத்து பாருங்க. நான் வந்து ஒரு டாக்டர், நான் MBBS MS குடல் அறுவை சிகிச்சை டாக்டர். அவருடைய லட்சுமிகாந்தன் கொலை கேஸ் ஆகட்டும், இமானுவேல் சேகரன் கேஸ் ஆகட்டும், காக்கிநாடா கேஸ் ஆகட்டும், சூலூர் சுப்பிரமணியம் கேஸ் ஆகட்டும், இதை படித்து நானே மிரண்டு போயிருக்கேன். யார் இவர்? அந்த காலத்திலே பென்ட்லி ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல வரக்கூடிய நம் சமுதாயத்தை சேர்ந்த அட்வொகேட் VL Ethiraj Mudaliar. அவருதான் Queen prosecutor, the crown prosecutor of Queen Elizabeth குயினுடைய ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்கிறார் நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து இதை விட ஒரு பெரிய ஒரு லெஜண்ட், ஆற்காடு இறைட்டர்கள் இருக்கிற ஆற்காடு ராமசுவாமி முதலியார். ஆற்காடு ராமசாமி முதலியாரை பற்றி இங்க இருக்கிற வழக்கறிஞர்கள் நம் சமுதாயத்துல வரவங்க எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டால்வார்ட் அப்படின்ட்டு. ஏனென்றால் ஐக்கிய சபைக்கு இந்தியாவினுடைய பிரதிநிதியாக போனவர் ஆற்காடு ராமசுவாமி முதலியார், நம் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் யாருமே போகல. அதையும் தாண்டி WHO, world health organisation சொல்லுவாங்க. இன்னைக்கு கொரோனா வந்தப்பறம் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு சட்டத்திட்டம் பயிலா எழுதி கொடுத்தது நம் சமுதாயத்தை சேர்ந்தவர். இது மட்டும் இல்ல, இம்பீரியல் வார் கேபினெட் வின்ஸ்டன் சர்ச்சிலுக்கு போர் புரியறதுக்கு ஆலோசனை கொடுத்தவர்.
3 வருஷம் கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டராக திவான் பகதூரா இருந்தவர் தான் ஆற்காடு ராமசுவாமி முதலியார் அவர்கள். இவரையெல்லாம் நாம் மறந்து விட்டோம். இப்படி இருந்த ஒரு சமுதாயம் முதலியார் சமுதாயம் இன்னைக்கு எங்க இருக்குது நீங்க பாருங்க. ஒரு பார் கவுன்சில்ல ஒரு மெம்பர்ஷிப் கூட நம்மளால ஜெயிக்க முடியல. உண்மையான நான் ஒரு டாக்டர், நான் மருத்துவ கவுன்சில்ல மெட்ராஸ் மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட் 1914 ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டம் இன்னைக்கு கிடையாது. அதை உடைச்சது, அதை குவாஷ் பண்ணது நான். ஏனென்றால் அந்த சட்டத்தில் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் உள்ள இருக்கலாம்னு சொல்லி இதை கண்டுபிடிச்சு இதை ஃபைட் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா என்னுடைய தாத்தா, அதாவது என்னுடைய தாத்தா நம்ம சமுதாயத்தில் இருந்த ஆற்காடு லட்சுமணசாமி பார் கவுன்சில் பிரசிடண்டா இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம சமுதாயத்தில் யாருமே அது உள்ள போக முடியல. அந்த ஒரு வருத்தத்தில் இதுல என்ன நடந்ததுன்னு எடுத்து பார்க்கும்பொழுது இந்த விஷயங்கள் கொண்டு வந்தோம். ஆகையால் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு என்ன கூப்பிட்ட Shankar sir, Selvarasi madam and Vinod sir எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம் சமுதாயத்தினர் நீங்கெல்லாம் வழக்கறிஞர்கள் சமுதாய பற்றோடு இருந்து எங்களுக்கு உதவி செய்தால்தான் எங்களை போன்ற இளைஞர்கள் சமுதாய பணி செய்ய முடியும் தைரியமாக. இல்லையென்றால் நாங்கள் அச்சுறுத்துக்கு ஆளாகப்படுகிறோம். எங்களால் ஃப்ரீயா செய்ய முடியல. மற்ற சமுதாயத்தை பாருங்க, ஒரு சின்ன பிரச்சனை 10 பேர் 10 அட்வொகேட் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நிக்கிறாங்க. நம்ம சமுதாயத்துல இருந்து பார்த்தோம்னா யாரு வழக்கறிஞரே தெரிய மாட்டேங்குது, வெளியிலயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு டாக்டரா இருந்தாலும் நான் முதலியார் சொல்றது நான் பெருமைப்படுறேன், எந்த தப்புமே கிடையாது. சமூக நீதி சமத்துவம் பேசி பேசி ஜாதி இல்லைன்னு சொல்லி நம்ம தான் கீழே போயிட்டோம். மற்றவங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை மாற வேண்டும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.